Hi friends, welcome to Helus kitchen. இந்த வீடியோவில் இந்த வெள மீன் எப்படி வெட்டுறாங்கன்னு பார்க்கலாம். இதுக்கு ஓரியோ மீனுன்னு ஒரு பேர் இருக்குதான், உருண்டை வெள மீனுன்னு இன்னொரு பேர் இருக்காம். உங்கள் ஊரில் இந்த மீனுக்கு என்ன பேர் சொல்லுவாங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த மீன் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு சொன்னாங்க. இதுதான் ஒரிஜினல் வலை மீன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம பார்க்குறது அந்த சின்ன சைஸு வலை மீன், அதுதான் பார்த்தோன்னே வலை மீனுங்கிற ஒரு இது தோணும் நமக்கு. ஆனால் இதில் வித்தியாசமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இந்த மீன் வந்திருக்கு, இப்போ நிறைய வருது இந்த மீன். பாருங்கள், நீங்களும் செல்வண்ணாட்ட போனீங்கன்னா இந்த மாதிரி மீன் கட் பண்ணி வாங்கலாம். இது வியாபாரத்துக்காக கட் பண்ணி கொடுக்க போகிறாங்க. அதனால கொஞ்சம் பெரிய சைஸாகவே வெட்டி கொடுப்பாங்க. நமக்கு வீட்டுக்குன்னா சின்ன சைஸாக செல் எடுத்து நம்ம பொரிக்கிறதுக்கு, கூட்டு வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி என்ன கேட்குறோமோ அது மாதிரி வெட்டி தருவாங்க. அதே மாதிரி ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஒரு மீன் வாங்கி கொண்டு கொடுத்தாலுமே அதை கட் பண்ணி நமக்கு தந்து ஷேர் பண்ணி தருவாங்க. முழு தலையும் தனியாக வாங்கி கொடுத்தாலும் அதை கொத்தி அதை சின்னதாக்கி நமக்கு கறி வைக்கிற சைஸுக்கு தந்துடுவாங்க. இந்த அக்காவுமே பக்கத்தில் தான் நின்று மீன் எல்லாம் வெட்டுவாங்க. அவங்க சின்ன மீன், இந்த நம்ம நெத்தலி, சாலை, இல்லை வீட்டுக்காக ஏதாவது மீனெல்லாம் வாங்கி கொண்டு கொடுத்தோன்னா அந்த அக்கா க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. நவரை எல்லாம் இன்றைக்கி வந்திருந்து, நிறைய பெரிய சைஸு மீனெல்லாம் வந்திருந்து. இன்றைக்கி மீன் கொஞ்சம் மலிவு தான் பார்த்துடுங்க. வெரைட்டியாக மீன் வந்திருந்து, சூரை மீனெல்லாம் நிறைய இருந்துச்சு. நெத்தலி, சாலை, குஞ்சு மீன் எல்லாமே நிறைய இருந்தது. கொஞ்சம் மலிவாக தான் மீன் இன்னைக்கு கொடுத்தாங்க பார்த்துக்கிடுங்க. உங்கள் ஊரில் இன்றைக்கி மீன் உண்டா? மீனுக்கு விலை எப்படி அப்படின்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த சின்ன சைஸுக்கு வெலை மீனுக்கு தலை இல்லாதது போல் இது கொஞ்சம் நீண்டுக்கிட்டு இருக்குது பார்த்தீங்களா? இது பார்க்க கொஞ்சம் வித்தியாசமாக தான் இருக்குது. ஆனால் இதோட மீன் வந்து கறி வச்சா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், இந்த செல்வண்ணா இப்படி தான் பிளந்து கொடுப்பாங்க. நிறைய அந்த விற்கிற அம்மாமாரெலாம் இருப்பாங்க எல்லாம், அவங்களுக்கெல்லாம் இந்த செல்வண்ணா தான் பிளந்து கொடுப்பாங்க. இது மாதிரி ரெண்டு அட்டு பிளப்பாங்க, இல்லை நாலா எட்டா வெட்டி கொடுத்துருவாங்க. யூஸ்வலாக காலையில் இந்த மாதிரி நிறைய மீன் வரும். வண்டி வண்டியாக மீன் வெரைட்டியாக வரும். பெரிய மீனெல்லாம் வண்டியில் வந்து அவங்களுக்குள்ளேயே ஷேர் பண்ணிக்குவாங்க, இல்லை கொண்டு வரவங்களே வியாபாரத்துக்கு வச்சுருவாங்க. ஆனால் வெட்டுறவங்கள்ட்ட கொடுத்து இந்த மாதிரி கீறி பிளந்து அதை ரெண்டாட்டு வெட்டி தான் விற்க வைப்பாங்க. யூஸ்வலாக இந்த மீன் பாறை மீனெல்லாம் நல்லா, நான் பக்கத்தில் ஒரு தலையும் முள்ளும் இருக்குது பாருங்கள், அது பாறை மீனில் உள்ளது, அது நமக்கு பார்த்தாலே தெரியும். சில மீனெல்லாம் புது சைஸு மீனாக இருக்குது. இப்போ செம்மீன் ஒன்று செவ செவைன்னு வருது. அதுவுமே தினத்துக்கும் இப்போ வருது. முதல்ல எல்லாம் வர்றதில்லை, இப்போ நிறைய வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம பார்த்து வாங்கலாம். துண்டு மீன்னாலும் என்ன துண்டு மீனுன்னு பார்த்து வாங்கணும். அப்போ தான் டேஸ்ட் உள்ள துண்டு மீனா அப்படின்னு நமக்கு தெரியும். கேரச்சூரை நிறைய வந்திருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த புது சேனலுக்கு உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you, bye.